ஓம் நமோ நாராயணாய. வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு எந்த ராசி லக்னங்கள் சாதகமான லக்னங்கள், சாதகமற்ற லக்னங்கள் என்பதை பார்க்க போகிறோம். துலாம் ராசி துலாம் ராசிக்கு திரிகோண ராசியாக வரும் ஐந்தாம் இடமாக வரும் கும்ப ராசி மற்றும் ஒன்பதாம் இடமாக வரும் மிதுன ராசி இவர்களுக்கு மிகுந்த சாதகமான பலன்களை தரக்கூடிய ராசிகளாக இருக்கிறது. மேலும் சாதகமற்ற பலனை தரக்கூடிய ராசிகள் மூன்றாம் இடமாக வரும் தனுசு ராசி, ஆறாம் இடமாக வரும் மீனராசி, எட்டாம் இடமாக வரும் ரிஷப ராசி, பன்னிரெண்டாம் இடமாக வரும் கன்னிராசி இவைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற பலன்களையே தருகின்றன. இரண்டு ஏழாம் இடமாக வரும் விருச்சிகம் மற்றும் மேசராசி, நான்காம் இடமாக வரும் மகர ராசி, பத்தாம் இடமாக வரும் கடகராசி, பதினோராம் இடமாக வரும் சிம்மராசி போன்றவைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மத்தியம பலன்களையே தருகின்றன. மேலும் இவை அனைத்தும் பொது பலனாகும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.